பசுவும் புண்ணியங்களும். பசுவை ஒரு முறை பிரதட்சணம் செய்வதால் பூலோகம் முழுவதும் பிரதட்சணம் செய்த புண்ணியம் கிடைக்கும். பசுவை பூஜித்தால் பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் முதலான அனைத்து தெய்வங்களையும் பூஜை செய்த புண்ணியம் உண்டாகும். பசு உண்பதற்கு புல் கொடுத்தாலும் கோக்ராசம், பசுவின் கழுத்துப் பகுதியில் சொரிந்து கொடுத்தாலும் கோகண்டு எனும் கொடிய பாவங்கள் விலகும். இதனை உணர்ந்தே நம் முன்னோர்கள் ஆங்காங்கே ஆவுரஞ்சுக்கள் அமைத்தனர். நெற்றியில் குங்குமப் பொட்டு அளவுக்கு சுழியுடன் திகழும் பசுக்கள் வீட்டில் இருப்பது பெரும் பாக்கியம். அந்த வீட்டில் திருமணம், பிரசவம் போன்ற சுபகாரியங்கள் அடிக்கடி நடைபெறும். கிராமப் பகுதிகளில் பசுக்களை மேய்ச்சலுக்கு அனுப்புவது வழக்கம். பசுக்களுடன் ஓர் ஆசாமியும் உடன் செல்வான். ஆடி மாதத்தில் ரோகிணி நட்சத்திர நாளில் மேய்ச்சலுக்குச் சென்று திரும்பும் பசுக்களில் சிவப்பு நிற பசு ஒன்று முதலில் ஓடிவந்து தொழுவத்தில் நுழைந்தால் அந்த வருடம் அதிகம் மழை பொழியும் என்பது ஐதீகம். வீட்டில் பசு இருப்பதால் ஐஸ்வர்யம் பெருகும். பசுமாட்டை விற்பதாக இருந்தால் அதை கட்டியிருக்கும் தாம்பு கயிற்றுடன் கொடுக்கக்கூடாது. கயிறை நாம் வைத்துக்கொண்டு பசுவை மட்டுமே கொடுக்க வேண்டும். அப்படிச் செய்தால்தான் வேறு பசுக்கள் உடனடியாக நம் இல்லம் வந்து சேரும் என்பது நம்பிக்கை. பசுக்கள் மேய்ந்துவிட்டு வீடு திரும்பும் சந்தியா காலம் கோதூளி காலம், லக்னம் என்று அழைக்கப்படுகிறது. இது மிக புண்ணியமான வேளையாகும். பசு நடக்கும்போது எழும் புழுதியானது நம் உடலில் படுவது 8 வகை புண்ணிய ஸ்நானங்களில் ஒன்றாகும். பசுவின் கால்பட்ட தூசியைத்தான் ரகு சக்கரவர்த்தி, அஜ சக்கரவர்த்தி, தசரத சக்கரவர்த்தி போன்ற மாமன்னர்கள் பூசிக்கொண்டார்கள். மா என்று பசு கத்தும் ஓசை அப்பகுதியக்கு மங்களத்தை தருகிறது. பசு வசிக்குமிடத்தில் பசுவின் அருகில் அமர்ந்து செய்யும் மந்திர ஜபமோ தர்ம காரியங்களோ 100 பங்கு பலனைத் தருகின்றன. மனிதனின் கண்ணுக்குப் புலப்படாத மிருத்யு, யமன், யமதூதர்கள் பசுமாட்டின் கண்களுக்கு மட்டுமே புலப்படுவார்கள். எனவேதான் ஒருவர் இறக்கும்போது பசுமாடு சத்தம் போடுகிறது. ஒருவர் இறந்த பின் பரலோகத்திற்கு அழைத்துச் செல்லப்படும் ஜீவன் அசிபத்திரவனத்தில் வைதரணிய நதியை மலம், சலம், சளி, சுடுநீர் ஓடும் நதி கடக்க இயலாமல் தவிக்கிறது. பூலோகத்தில் பசுதானம் செய்தவர்களுக்கு இத்துன்பம் நேர்வதில்லை. அவர் தானம் செய்த பசுமாடு அங்கு தோன்ற அதன் வாலை பிடித்துக்கொண்டு வைதரண்ய நதியை கடந்துவிடலாம் என்று கருட புராணம் கூறுகிறது. உலகம் எத்தகைய விஞ்ஞான வளர்ச்சியடைந்தாலும் அதன் தொடர்ச்சியாய் எத்தகைய பாதிப்பு நிகழ்ந்தாலும் பசுக்கள் வசிக்கும் இடங்களுக்கு மட்டும் எவ்வித பாதிப்பும் நிகழாது என்பது ஆன்மீக ஆராய்ச்சியாளர்களின் கருத்தாகும். கறவை நின்ற வயதான பசுக்களைக் கூட நாம் பேணிக் காக்க வேண்டும். பிரம்ம ஹத்தி தோஷத்திற்கு இணையாக பசு ஹத்தி தோஷத்தையும் நம் வேதங்கள் குறிப்பிடுகின்றன. சிவாய நம சிவமே ஜெயம் சிவமே தவம். சிவனே சரணாகதி. சிவமே என் வரமே இனிய ஈசன் அகிலம் காக்கும் அண்ணாமலையார் அருளால் எல்லா நாளும் இனிய நாளே.